துணை முதல்வர் ஆன நேரம் தானே இப்ப வந்து இந்த ஏர் ஷோல வந்து இப்படிப்பட்ட ஒரு துர்பாகியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வானத்துல நடந்த ஏர் ஷோ வந்து ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆனா கிரவுண்ட் லெவல்ல மக்களுக்கு ஏற்பட்டது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துக்க நிகழ்வா. இந்தியால தானே இருக்கீங்க.
இது பிஜேபியும் பண்ணியிருக்கலாம் மேம்.
நம்ம பேசும்போது மாநில அரசை பத்தி பேசிட்டு இருக்கோங்க, அப்ப அதை பத்தி பேசுங்க. நீங்க அடிச்சு போய் கேட்டு கார் ரேஸ்க்கு எவ்வளவு கோடி கணக்குல ஸ்பான்சர் வாங்கினீங்க, மிரட்டி வாங்கினீங்கல்ல. அப்ப கனிமொழி சொல்றாங்களே இந்த மாதிரி கூட்டம் இனிமே கூடவே கூடாது, அப்ப இனிமே நீங்க பொதுக்கூட்டமே நடத்தாதீங்க, எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க வந்து எங்களுடைய கடமையை தவறிட்டோம். மக்களோட அனைத்து துக்கங்களுக்கும் இந்த திமுக அரசு தான் காரணம். இதே அரசு தான்
பார்க்க போயிட்டோம் அப்படிங்கிறாங்க.
15 லட்சம் பேர் வராங்கன்னு தெரியும்ல, அது சாயங்காலம் நடந்ததுங்க. சும்மா அந்த கதையெல்லாம் விடக்கூடாது. மேல சாகசம் நல்லா இருந்தது, கீழே பண்ண சாகசம் தான் சரியில்லை, ஆர்கனைஸ் பண்ணது தான் சரியில்லை.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பாஜகவின் மாநில பிரச்சார பிரிவு துணைத் தலைவர் திருமதி gayathri srinivas அவர்களிடம் உரையாட இருக்கிறோம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், இந்த ஏர் ஷோ நடந்திருக்கு சென்னையில். இந்த ஏர் ஷோல வந்து மத்திய அரசோட பங்கும் இருக்கு, மாநில அரசோட பங்கும் இருக்கு. அப்போ மத்திய அரசும் வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக நடந்துதான் வந்து 5 பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிறத திமுக தரப்புல இருந்து முன்வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
யாரு சொன்னது அப்படின்னு?
திமுக தரப்புல இருந்து எங்களுக்கு தகவல் கொடுக்கல, 15 லட்சம் பேர் வருவாங்க, இல்லை ஒரு 10 லட்சம் பேர் வருவாங்க தகவல் கொடுக்கல.
இல்ல, இது யாரு இந்த மாநிலத்தை ஆளுமை பண்ணிட்டு இருக்கிறது யாரு?
மெட்ரோ சரியா எங்க இல்லை, மெட்ரோவும் வந்து மின்சார திமுக அரசு தான், திமுக அரசு தான்,
இல்ல, இந்த மாநிலத்தை ஆளுமை பண்ணிட்டு இருக்கிறது யாரு? மத்திய அரசா இல்ல மாநில அரசா?
மாநில அரசு தான்.
அப்ப ஒரு நார்மலாவே ஒரு ஈவெண்ட் அப்படின்னா எவ்வளவு நாளைக்கு முன்னாடி பிளான் பண்ணுவோம்? ஏர் ஷோ விட்டுடுங்க, ஜென்ரலா ஒரு ஈவெண்ட் பிளான் பண்றாங்க.
ஒரு 10 நாள் ஒரு வாரம்
ஏங்க, ஒரு ஈவெண்ட்டுன்னு பிளான் பண்ணா 10 நாளைக்கு முன்னாடியா பிளான் பண்ணுவீங்க? அப்போ உங்களுக்கு ஈவெண்ட் பிளான் பண்ண தெரிலன்னு அர்த்தம்.
இல்லை, அந்த
ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியாவது ஒரு ஈவெண்ட்டை பிளான் பண்ணுவோம். அதுவும் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஈவெண்ட் பண்றாங்க அப்படின்னா 6 மந்த்ஸ் முன்னாடி பண்ணணும். இதுதான் இது, அதாவது ஒரு ஈவெண்ட்னாலே இதுதான் வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ அதை தாண்டி என்ன இவங்க வந்து பப்ளிக் வராங்க அப்படின்னு வரும்போது, அதுவும் முக்கியமா லா அண்ட் ஆர்டர் வந்து யார் கையில இருக்கு?
மாநில அரசு கையில் இருக்கு,
அதுல யார் கையில இருக்கு?
முதல்வர் ஸ்டாலின் கையில் இருக்கு.
இருக்கு இல்லைங்களா? அப்ப அவர் இன்னும் கவனம் செலுத்தி இருக்கணும். இது ஏன்னா வந்து ஏர் ஷோ வானத்துல வந்து இப்ப நீங்க வந்து நிறைய தம்ப்நெயில்லாம் பார்த்திருப்பீங்க.
வானத்துல நடந்த ஏர் ஷோ வந்து ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆனா கிரவுண்ட் லெவல்ல மக்களுக்கு ஏற்பட்டது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துக்க நிகழ்வா மாறி போச்சு. ஏன்னா போயிட்டு வந்தவங்க எல்லாருமே ஒரு அதிருப்தியா மனக்கசப்போட வரும்போது சந்தோஷம் போய் துக்கம்தான் அங்க நிலவுச்சுன்னு தான் சொல்லணும்.
இப்போ திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, மின்சார ரயிலும் மெட்ரோவும் வந்து ஒழுங்கா சரிவர இயங்கல, அவங்க வழக்கமான ஞாயிற்றுக்கிழமை ஷெட்யூல் தான் யூஸ் பண்ணாங்க, இல்ல மெட்ரோவும் மின்சார ரயிலும் ஒழுங்கா இயங்கி இருந்ததுன்னா இந்த பிரச்சனை இருக்காது.
ஏங்க, மெட்ரோவும் மின்சார ரயிலையும் தாண்டி அங்க வந்து சிற்றுந்தெல்லாம் விடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டிவியில சொன்னதுதான், சரிங்களா? நீங்க கிளைம் வந்து அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் பாலை தூக்கி இன்னொரு கோர்ட்ல போடுறதுல அர்த்தமே கிடையாது. முதல்ல என்ன, நீங்க அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய காவல்துறை நண்பர்களே எங்களுக்கு என்னடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
கடமை தவறிட்டாங்க.
எல்லாரும், ஆமா, எல்லாரும் டூ வீலர்ல லிட்ரலா கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த க்ரௌடை வந்து அவங்களால சமாளிக்க முடியல. இப்போ ஒரு பேசிக் தானேங்க, ஒரு பேசிக் யோசனை தானே. நீங்க வந்து 11 மணிக்கு ஆரம்பிக்குது இந்த ஷோ அப்படின்னா மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் வந்து முன்னேற்பாடா வரலன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா மக்கள் தலைகள் தெரிஞ்சதோட கொடைகள் தான் நிறைய தெரிஞ்சது, சரிங்களா? அதனால மக்கள் வந்து கொடை எடுத்துட்டு வரதோ இல்லை கர்ச்சீஃப் எடுத்துட்டு வரதோ தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வரதோ, அதுல சில மீடியாவை நம்ம பாராட்டணும். ஏன்னா ஒரு 2 லிட்டராவது தண்ணி பாட்டில் எடுத்துட்டு போங்கன்னு தந்தி டிவிலையும் அந்த மாதிரியான இதுலலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான அவங்களுக்கு முடிஞ்ச ஒரு முன்னேற்பாடு, ஏன்னா எல்லாம் நடந்து வராங்க நிறைய பேர். ஸோ அவங்களால முடிஞ்ச ஏற்பாடுகளை முன்னேற்பாடுகளோட தான் வந்திருந்தாங்க. நான் அதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனால் இப்போ நீங்க வந்து ஒரு 11 மணி ஷோ ஆரம்பிக்குது அப்படின்னா 10 மணிக்கோ 11 மணிக்கோ எல்லாரும் உள்ள வரமாட்டாங்க. 7 மணியில இருந்து மக்கள் வந்து அந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இருக்கும்போது 7லேருந்து 11 மணி 12 மணிக்குள்ள வரைக்கும் கூட ஒரு 11:30 மணி வரைக்கும் கூட வந்துட்டு இருந்தாங்க. ஸோ வரும்போது அட் அ டைம் எல்லாரும் வரல. அதனால வரும்போது எந்த பிரச்சனையும் நடக்கல. என்ன, அது வந்து டூ வீலர்ல வந்தவங்களாக இருக்கட்டும், இல்லை ட்ரெயின்ல வந்தவங்களா இருக்கட்டும், இல்லை பஸ்ல வந்தவங்களா இருக்கட்டும், பிரச்சனை நடக்கல. ஆனால் போகும்போது இந்த அரசு, இந்த மாநில அரசு, காவல்துறை எஸ்பெஷலி, டிராஃபிக் கான்ஸ்டபிள்ஸ் எஸ்பெஷலி, இவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருக்கணும்னு யோசிக்கணும். அப்போ மொத்த பேரும் அந்த 12:30 மணிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மணி இருக்குமா, அவங்க 1 மணிக்கு 12:30லேருந்து 1 மணிக்கு முடியுதுங்களா?
1 மணிக்கு முடியுது, 12 to 1 மணிக்கு ஏர் ஷோ முடியுது.
அப்ப அந்த முடியும் போது இந்த மக்கள் அனைவரும் வெளியில வருவாங்களே, அப்ப எப்படி வந்து அதை வந்து வெளியேற்றம் செய்யணும்? ஏன்னா மக்கள் யாருமே பார்த்தீங்க அப்படின்னா, நான் அவங்க இது காவல்துறை பேச்சை நாங்க கேட்க மாட்டோம், நாங்க அவமதிக்கிறோம் உங்களை, நான் உங்க பேச்சு கேட்காம நான் எங்க இஷ்டத்துக்கு தான் போவோன்ற மாதிரியான இது இல்லை. வரும்போது எல்லாரும் அந்த பாத்வேல தான் நடந்து போயிட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா போகும்போது, ஏன்னா வரும்போது பாத்தீங்க அப்படின்னா காவல்துறை அவங்களோட வேலையை செஞ்சுது, அதனால ரோட்ல நடமாட்டம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா போகும்போது காவல்துறையுடைய வேலையை அவங்க செய்யாததுனாலதான் அந்த பாத்வேல அவங்க மக்கள் நடக்காம ரோட்லயும் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போற வழியும் ஒண்ணுதான், வர வழியும் ஒண்ணுதான் அப்படின்னு வரும்போதுதான் இந்த பிரச்சனைகள் நடந்தது. அண்ட் எஸ்பெஷலி என்ன இந்த உயிரிழப்புகளா இருக்கட்டும், இல்ல உடம்பு முடியலன்னு போய் அட்மிட் ஆனதா இருக்கட்டும், எந்த ரயில் நிலையத்திலயோ நடக்கல. கூட்டம் அங்கேயும் இருந்தது, நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனால் இந்த அதாவது வெயில்ல வந்து டீஹைட்ரேஷன் தாங்க முடியாம சில விஷயங்கள், பிளஸ் மக்கள் வந்து வழி விடாம ஆம்புலன்ஸ்ல வந்து ஆம்புலன்ஸ்க்கு வழி விடாம போனதுனால நடந்த இழப்புகள். ஏன்னா இதெல்லாம் தான் உண்மை. ஏன் மக்கள் வழி விடலை அப்படின்னா மக்களை ஒருங்கிணைக்கல இந்த காவல்துறை. மக்களை ஒருங்கிணைச்சிருந்தாங்கன்னா பல உயிர்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாகாம இருக்கணும். ரெண்டாவது, எல்லாருக்கும் தெரியுங்க, என்ன மாநிலத்துக்கு தெரியும், மக்களுக்கு தெரிஞ்சதுனாலதான் அவங்க என்ன பண்ணணுமோ அவங்க முன்னேற்பாடா வந்தாங்க. மாநிலம் என்ன முன்னேற்பாடு பண்ணுச்சு? இப்ப பொதுமக்கள் வந்து கொடையை எடுத்துட்டு வராங்க.
இல்ல, மாநிலம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல வந்து இப்ப டிராபிக் இருக்கு,
இருங்க இருங்க, இதுல எதுவுமே சொல்ல முடியாதுங்க, இதுல எதுவுமே சொல்ல முடியாது. மாநிலம் என்ன சொன்னாங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
இந்த சாலையில வந்து பார்க்கிங் பண்ணுங்க, இந்த இடத்துல வந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
உயிரிழப்புக்கும் இதெல்லாம் சும்மா வாயாலெல்லாம் பேசக்கூடாது. ஃபோர்ஸை கொண்டு வந்து இறக்குங்க. ஏன் ஃபோர்ஸை இறக்கல? உங்களுக்கு தெரியும்ல, 15 லட்சம் பேர் வராங்கன்னு தெரியும்ல, 15 லட்சம் பேர் வராங்கன்னு தெரியும்ல.
கேட்டா நாங்க RSS பேரணி பாதுகாப்புக்கு போயிட்டோம் அப்படிங்கிறாங்க.
அது சாயங்காலம் நடந்ததுங்க, சும்மா அந்த கதையெல்லாம் விடக்கூடாது. அது நடந்தது வந்து 4 மணிக்கு ஆரம்பிச்சது. அது இது முடிஞ்சது 1 மணிக்கு. என்ன அப்ப 4 மணி வரைக்கும், 3 மணி வரைக்கும் இங்க போலீஸ் மக்கள் இருந்தா கூட அங்க வந்து அதுக்கப்புறம் போயிருக்கலாமே. RSS பாதுகாப்பு பண்ற அளவுக்கு RSSல எங்கேயாவது ஒரு இடத்துல பத்த சஞ்சலத்துல வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல முறை தவறி யாராவது நடந்துக்கிட்டாங்களா? இல்ல அங்க ஏதாவது குளறுபடி நடந்ததா? இல்ல அங்க ஏதாவது பிரச்சனைகள் நடந்ததா? கிடையாது. நீங்க போலீஸ் மக்களே வரலனாலும் அங்க அவங்களுடைய அணிவகுப்பு ஒழுங்கா நடந்திருக்கும். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து டிசிப்ளின்டா இருக்கிறவங்க. சும்மா இதை வந்து ஒரு காரணமா நீங்க சொல்லக்கூடாது. என்ன இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன மக்கள் முன்னேற்பாடா வந்தாங்க, ஆனா இந்த அரசு முன்னேற்பாடா இல்ல. அவங்க அவங்களுடைய கடமையை தவறிட்டாங்க. ஏன்னா பொதுவாவே ஒரு பொது நிகழ்ச்சி நடக்குது என்ன அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அங்கங்க தண்ணி வைப்பீங்களா?
தண்ணி, டாய்லெட், டெம்பரரி.
நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாம் நீர்மோர் பந்தல், தண்ணீர் பந்தல்னு திமுகவோட அதிமுகவோட எவ்வளோ இதை நம்ம பார்க்க முடியுது. என்ன அவங்களோட இந்த வெயில் ஆரம்பிச்ச உடனே அதெல்லாம் சும்மா அப்ப நீங்க ஓட்டு அரசியலுக்காக பண்றீங்களா? ஏன் இன்னைக்கு பண்ணல? ஏன் நீர்மோர் பந்தலும் தண்ணீர் பந்தலும் ஒரு இடத்துல நீங்க பாத்தீங்களா? நீங்களும் மீடியால தானே இருக்கீங்க.
இது பிஜேபியும் பண்ணிருக்கலாம் மேம்.
நம்ம பேசும்போது மாநில அரசை பத்தி பேசிட்டு இருக்கோங்க, அப்ப அதை பத்தி பேசுங்க. என்ன பிஜேபியும் பண்ணிருக்கலாமேனா அதை பத்தி இங்க பேச்சு கிடையாது. பிஜேபி ஏதாவது அவங்களோட கடமையை தவறினாங்களா? அவங்க கையில கொடுங்க, நாங்க பண்ணி தரோம்.
இல்ல தண்ணீர் மோர்
புரியுதுங்களா? எங்க கையில எங்களுக்கு அரசு வரும்போதோ இல்ல எங்க கையில ஒரு நிகழ்ச்சி வரும்போது அப்ப நாங்க எப்படி பண்ணணும்னு ஒண்ணும் இல்லைங்க. ஏர்ஃபோர்ஸ்ல விட்டிருந்தாலே அவங்களே நிறைய விஷயங்கள் வந்து முன்னேற்பாடு பண்ணிருப்பாங்கங்க. இந்த அரசு என்ன பண்ணுச்சுன்னு கேட்கும்போது நீங்க பிஜேபியை பத்தி எதுக்கு இழுக்கணும்?
ஒரு தண்ணீர் பந்தல் எங்கேயாவது இருக்குமா? இல்ல ஒரு நீர்மோர் பந்தல் எங்கேயாவது இருக்குமா? இல்ல இலவசமாக ஜூஸ் கொடுக்கறதோ, இல்ல நான் என்ன சொல்றேன், இலவசமா கூட வேண்டாங்க, நீங்க பைசா வாங்கி கொடுக்கறதுக்கு கூட அங்க இல்ல. அதே மாதிரி no network connection, network connection எங்கேயுமே இல்லை. ஒரு ஆபத்து அவசரம்னா கூட ஏன்னா நெட்வொர்க் கனெக்ஷன் இல்லாம போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே மக்கள் கிட்டேந்து துண்டித்து போகும்போது மக்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த அவதிக்குள்ளானாங்க. அதுதான் இங்க பிரச்சனை. என்ன அதே மாதிரி நான் என்ன சொல்றேங்க, நீங்க எவ்வளோ கொள்ளை அடிக்கிறீங்க, எவ்வளோ மக்களுடைய பணத்தை கொள்ளை அடிச்சிருக்கீங்க.
இந்த விஷயத்துல வந்து வானதி சீனிவாசன்
ஏன் மக்களுக்கு ஃப்ரீயா கொடை கொடுக்க கூடாது? ஏன் மக்களுக்கு ஃப்ரீயா கைக்குட்டை கொடுத்துருக்க கூடாது? ஏன் மக்களுக்கு ஃப்ரீயா வாட்டர் பாட்டில்ஸ் கொடுத்துருக்க கூடாது? ஏன் இதெல்லாம் நீங்க பண்ண தவறினீங்க? யார் ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணாங்களோ அவங்க கிட்ட சொல்லி ஸ்பான்சர் உங்களால வாங்க முடியாதா? நீங்க அடிச்சு போய் கேட்டு கார் ரேஸ்க்கு எவ்வளோ கோடி கணக்குல ஸ்பான்சர் வாங்கினீங்க, மிரட்டி வாங்கினீங்கல்ல. அப்ப ஏன் பொதுமக்களுக்காக வாங்க மாட்டீங்களா? அப்ப பொதுமக்கள் உங்களுக்கு கில்லு கீரையா? இதுக்கு தாங்க நாங்க தலைப்பாடா அடிச்சுக்கிட்டோம். மக்கள் தயவு செஞ்சு ஏமாந்து போயிடாதீங்க, இந்த அரசை நம்பி ஓட்டு போடாதீங்க. என்ன இந்த அரசு வந்து மக்களுக்கு வந்து என்னைக்குமே மக்களுக்கான அரசா இருந்தது கிடையாது. மக்களை வச்சு அரசியல் பண்றதுதான் இந்த அரசோடைய வேலைன்னு நாங்க தலைப்பாடா அடிச்சுக்கிட்டோம். இப்ப அது மக்கள் வந்து இப்ப வந்து அவங்க அதை ரியலைஸ் பண்றாங்க. எவ்வளோ மக்கள் சொன்ன ஒரே விஷயம் என்ன?
இப்ப இந்த 5 பேர் இறந்தாங்கம்மா. இந்த 5 பேர் இறந்த விஷயத்துல அண்ணாமலை வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. மற்றபடி வந்து பிஜேபியோட முக்கியமான தலைவர்கள் வந்து எதுவுமே பேசவே இல்லை.
இதெல்லாம் அடுத்ததுமா தலைவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. இது இது நாட்டுக்கு இப்ப தேவையா?
இல்ல ஒரு எதிர்கட்சியா, ஒரு பொறுப்பான எதிர்கட்சியா இதெல்லாம் பண்ணணும்ல.
எங்க இல்லைங்க, இங்க பாருங்க, அதெல்லாம் எல்லாம் அவங்க எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய ட்விட்டர்லயும் சரி, அவங்க அவங்க எங்க வந்து இது பிரஸ் மீட் கொடுக்குறாங்களோ அவங்க கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
இல்ல வானதி சீனிவாசன் வந்து ஏர் ஷோ நடத்தினதுக்கு நரேந்திர மோடிக்கு நன்றின்னு தெரிவிக்கிறாங்க.
இப்ப
ஆனா 5 பேர் இறந்ததுக்கு திமுக அரசு கண்டனம், அது இல்லைன்னா வந்து நீங்க வந்து உரிய நடவடிக்கை எடுத்தணும் அப்படிங்கிறத வானதி சீனிவாசனோ இல்ல ஹெச் ராஜாவோ யாருமே பெரிய அளவுல பேசல. பிஜேபி காரங்க பெரிய அளவுல
எல்லாருமே அதுக்கு அதனால என்ன அவங்க எல்லாம் வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு அர்த்தமா? கண்டிப்பா கிடையாது. அப்படி பார்க்க போனா தமிழிசை சவுந்தரராஜன் மேம் போட்டிருக்காங்க, அதை சொல்லுங்க. அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்காங்க, அதை சொல்லுங்க. யார் போட்டிருக்காங்களோ அதை சொல்லுங்க. நீங்க எதுக்கு இதுல ஒரு அரசியல் பண்ணணும்னு பாக்குறீங்க? எங்க தலைவர்களுக்கு தெரியும் அவங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு. நம்ம போய் அவங்களுக்கு சொல்லக்கூடிய நிலைமையில அவங்க கிடையாது.
இல்ல திமுக அரசை வந்து திமுக அரசை மெதுவா கவனிக்குதோ?
நான் என்ன கேக்குறேன்னா, இதெல்லாம் அரசியலுக்காக பேசக்கூடிய பேச்சுகள். இதெல்லாம் பேசுறதுனால அந்த 5 உயிர் திருப்பி வந்துருமா? நான் கேக்குறேன், வராதுல்ல.
வர கண்டிப்பா வரும்.
அப்புறம் எதுக்கு அதை பத்தி பேசுறீங்க? ஏன் அந்த 5 உயிர் போச்சு? அப்ப கனிமொழி சொல்றாங்களே, இந்த மாதிரி கூட்டம் இனிமே கூடவே கூடாது, அப்ப இனிமே நீங்க பொதுக்கூட்டமே நடத்தாதீங்க. திமுகல பொதுக்கூட்டம் நடத்தவே நடத்தாதீங்க. விசிகால பொதுக்கூட்டம் நடத்தினாங்களே, எப்படி நடத்தினீங்க? ஏன் அங்க எந்த பிரச்சனையும் வரலன்னு? அப்படி அங்கேயும் தள்ளுமுள்ளு நடந்தது, அது வேற விஷயத்துக்காக தள்ளுமுள்ளு நடந்தது.
அப்ப திமுகவோட கூட்டத்துக்கு 15 லட்சம் பேர் வருவாங்க நீங்களே சொல்றீங்களா?
ஆனா இல்லைங்க, பொதுக்கூட்டம் நடத்தாதீங்கன்னு சொல்றேன். 15 லட்சம் பேர் வருவாங்க. அந்த பொதுக்கூட்டத்திலயும் காலி சேரெல்லாம் இப்ப நிறைய பாக்குறோம், அது வேற விஷயம், புரியுதுங்களா? ஆனா அப்ப பொதுக்கூட்டமே நீங்க உங்க சைட்ல இருந்து நடத்தாதீங்க.
என்ன உங்களோட கூட்டணி கட்சிகளுக்கு பொதுக்கூட்டத்துக்கு நீங்க அரேஞ்ச் பண்ணாதீங்க. அப்ப அதுவும் பொது நிகழ்ச்சி தானே, ஏன் அதை பண்றீங்க? ஏன் மக்கள் வந்து கிட்டத்தட்ட 2003ல இதுக்கு முன்னாடி நடந்ததா இந்த ஏர் ஷோ, இப்ப திருப்பியும் வந்து நடக்குதுன்னு ஆர்வமா பார்க்க வரும்போது அப்ப கோடிக்கணக்கான மக்களுக்கு நாங்க வந்து ஆதரவா இருக்கோம், மக்களுக்கு நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றீங்களா? அப்ப அது சும்மாவா? அப்ப இந்த அரசு வந்து ஏன் வந்து அப்படி தப்பான வாக்குறுதி உங்களால ஒரு 15 லட்சம் பேர் மக்களுக்கே உங்களால எதுவுமே பண்ண, ஏன்னா நம்ம வந்து இது எல்லாம் 15 லட்சம்ன்றது ஒரு கவுண்ட் தான், சரிங்களா? எக்ஸாக்டா எவ்வளோன்றது நம்மளுக்கு தெரியாது. அது 10 லட்சமா கூட இருக்கலாம், 5 லட்சமாக கூட இருக்கலாம், தெரியாது நம்மளுக்கு. ஆனா இப்படி இந்த மக்களுக்கே உங்களால வந்து அவங்கள காப்பாத்த முடியல அப்படின்னா நீங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களையும் எப்படி காப்பாத்துவீங்க? ஏன் நீங்க கடமை தவறினீங்க? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அது கனிமொழி என்ன சொல்றாங்க, கூட்டம்லாம் இனிமே மக்கள் சேரக்கூடாது. ஏன் அப்ப நீங்க யாரு சொல்றதுக்கு? அது மக்களோட வரி பணத்துல மக்கள் ஓட்டு போட்டு வந்த நீங்க எப்படி அதை சொல்லலாம்? மக்கள் தான் அதை முடிவு பண்ணணும், அவங்க எங்க வரணும் எங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. என்ன நீங்க வந்து மக்களுக்கு ஆபத்தான விஷயம் ஏதாவது இருந்தா வேணா நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. மக்களை நீங்க பொதுவான ஒரு நிகழ்ச்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏர் ஷோ ஏங்க ட்ரையல் பார்த்தாங்க வானத்துல? ஏங்க கப்பல் நின்னுட்டு இருந்தது வானத்துல தானேங்க ஏர் ஷோ தானேங்க நடந்தது. நாங்க கப்பல் எவ்வளவு நின்னுட்டு இருந்தது பாத்தீங்களா? ஏன் நின்னுட்டு இருந்தது? ஒரு ஆபத்து அவசரம்னா பாதுகாக்கிறதுக்காக அங்க கப்பல் கடற்படை கூட அங்க ரெடியா இருந்தது. என்ன ஏன் வந்து இங்க நம்மளுடைய காவல்துறையினர் அவங்களுடைய கடமையை தவறினாங்கன்றதுதான் இங்க முக்கியமான ஒரு குற்றம். ஒவ்வொரு வாட்டியும் பாராஷூட்ல இருந்து வந்து இறங்கும் போது கூட எங்கேயாவது ஸ்லிப் ஆயிடுமோ, ஏன்னா அவங்க போய் இறங்கும் போது கொஞ்சம் பயமா தான் இருந்தது பார்க்க. ஆனா அவங்களுடைய கடமையை எவ்வளோ சரியா பண்ணாங்க. ஏன்னா அங்க வந்து அவங்க வந்து ஒரு ட்ரையல் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளா நம்மளால அந்த சத்தத்தை கேட்க முடிஞ்சது. 10 நாளா ஏர் ஷோ பார்த்துட்டு இருந்தாங்க மக்கள். பட் ஏன் அந்த ட்ரையல்ல வந்து இவங்க பண்ணல? என்ன நினைச்சாங்க? அவ்வளோ சூப்பரான தமிழக காவல்துறை வந்து தமிழக காவல்துறைக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருந்தது இல்ல, இப்ப அது அத்தனையும் போச்சு இல்ல, நாசமா போச்சு இல்ல, மக்களுடைய ஒரு பெரிய ஒரு அவதிக்கு உள்ள ஆகியிருக்காங்கல்ல. என்ன யாரு மக்களை யாரு பிளேம் பண்ண முடியும் சொல்லுங்க? ஒரு அதாவது அந்த அளவுக்கு அப்ப ஆம்புலன்ஸ் வசதியும் இல்ல.
இதுல அமைச்சர் மா சுப்பிரமணியம் என்ன சொல்றாருன்னா, இதுல வச்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரு.
அரசியல் பண்ணல, நீங்க கடமை ஏன் தவறினீங்கன்னு கேளுங்க. நான் வந்து ஒரு அரசியல்வாதியாவே கேட்கலங்க, நீங்க ஒரு மீடியா பர்சனாவே கேட்க வேணாம், பொதுமக்களா நீங்க கேட்கலாம்ல. குட்டி குழந்தையெல்லாம் பேசுதுங்க. எல்லாருமே மக்கள் தெளிவா என்ன சொன்னாங்க? மேல சாகசம் நல்லா இருந்தது, கீழே பண்ண சாகசம் தான் சரியில்லை, ஆர்கனைஸ் பண்ணது தான் சரியில்லை. ஆம்புலன்ஸ் எவ்வளவு இருந்தது, என்ன டாய்லெட் வசதி எவ்வளவு இருந்தது, மொபைல் டாய்லெட்ஸ் எவ்வளவு இருந்தது, என்ன இதெல்லாம் தான் ஏன் பண்ணல அரேஞ்ச்மெண்ட்ஸ்? இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் வராங்கன்னு தெரிஞ்சும் மக்கள் மேல ஒரு ஒரு மரியாதை இல்லாம, மக்கள் மேல ஒரு கரிசனமே இல்லாம மக்களை அம்போன்னு நிர்கதியா நடுத்தெருவுல விட்டது இந்த திமுக அரசு. இதை அவங்க ஒத்துக்கணும். மக்கள் கிட்ட பகிரங்கமா மு க ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும்.
இந்த விஷயத்து
நான் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க வந்து எங்களுடைய கடமையை தவறிட்டோம், அதனாலதான் இவ்வளவு உயிரிழப்பு, அதனால உயிரிழப்பு 5 அது அப்படின்னு நம்ம சொல்றோம். பட் எவ்வளோன்றது எண்ணிக்கை நம்மளுக்கு தெரியாது. எவ்வளோ பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்கன்றதும் நூத்துக்கணக்கான பேர் இருக்காங்க, அதுவும் நம்மளுக்கு கரெக்ட் ஃபிகர்ஸ் தெரியாது, சொல்ல மாட்டாங்க. மூணாவது, அந்த நேரத்துல அங்கேருந்து வர முடியாம தவிச்சு போன மக்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க. இந்த ஹார்ட் அட்டாக் வந்து ஒருத்தர் போனார், அதெல்லாம் காரணம், ஐயோ நம்ம இந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்கோமே, என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கோமே அப்படின்னு, அதுதானங்க காரணம். ஸோ இதுக்கெல்லாம் மக்களோட அனைத்து துக்கங்களுக்கும் இந்த திமுக அரசு தான் காரணம். இதே அரசு தான்.
ஆனா இந்த விஷயத்துல இருக்கட்டும் மற்ற விஷயங்களா இருக்கட்டும், பிஜேபி வந்து முன்னாடி திமுக அரசை விமர்சனம் பண்றதுக்கும் இப்போ விமர்சனம் பண்றதுக்கும் கொஞ்சம் சாஃப்ட் கார்னரா இருக்கு.
அதெல்லாம் கிடையவே கிடையாது பிரதர்.
பிஜேபி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா,
எங்களுக்கு எதுக்கு சாஃப்ட் கார்னர்?
ஒரு நிமிஷம் மேடம், புதிய பில்கள்லாம் வருது நாடாளுமன்றத்தில், அந்த பில்களுக்கெல்லாம் வந்து திமுகவோட கொஞ்சம் சப்போர்ட் தேவைப்படுது, அதனால வந்து திமுகவை சாஃப்டா விமர்சனம் பண்றாங்க பிஜேபிக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவங்களுக்கு வேணா மத்தியில இருந்து என்ன மானியம் வரணுமோ, மக்களுக்கு என்ன கொடுக்கணுமோ, அவங்களுக்கு வேணா அந்த, அதாவது இங்க வந்து வெளியில திட்டுற மாதிரி திட்டிட்டு, சனாதனம் திட்டிட்டு, பிஜேபி அரசு வந்து திட்டிட்டு அங்க போய் காலில் விழற பழக்கம் இவங்களுக்கு வேணா இருக்கு. பட் எங்களுக்கு அந்த மாதிரி அவசியம் கிடையாது. ஏன்னா நாங்க எப்பயுமே மக்கள் தான் முதல்ல, நாடு தான் முதல்ல, அப்புறம் தான் கட்சி, அப்புறம் தான் தனி நபர் அப்படின்ற கொள்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு அந்த அவசியம் கிடையாது.
இதே என்ன சொல்றாங்க,
ரெண்டாவது, மீடியால இருக்கிற நீங்க எல்லாரும் கேட்கிற கேள்வி கொஞ்சம் ஆக்கப்பூர்வமா கேளுங்க. மக்களுக்கு ஏன் இப்படி ஆச்சு, ஏன் இப்படி பண்ணியிருக்கணும், எதனால் என்ன பண்ணியிருந்தா இதை வந்து நம்ம தவிர்த்திருக்கலாம், அந்த மாதிரியான கொஸ்டின்ஸை கேளுங்க. இப்ப நீங்கெல்லாம் தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கன்னா உங்களை மட்டும் நான் ப்ளேம் பண்ணல, விவாதமா வைக்கிற எல்லாருமே இந்த மாதிரியான கேள்விகள் கேட்டா இதோட ஒரு பைத்தியக்காரத்தனம் வேற எதுவுமே கிடையாது. ஏன் அதிமுக பேசல, ஏன் திமுக வந்து எதிர்த்து பேசல, ஏன் வந்து தேமுதிக பேசல, ஏன் பிஜேபி பேசல, எது இது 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 ஒரு பேச்சா? இந்த நேரத்துல இது பேச்சா? கிடையாது. மக்கள் எல்லாம்
இல்லை ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியா செயல்படணும் அப்படின்னு சொல்லி தானே மீடியாவோ இல்லை பொதுமக்களோ விரும்புவாங்க.
முதல்ல ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சிகள் வந்து எப்ப செயல்படணும்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது செயல்படணும். புரியுதுங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துர்பாகியமான ஒரு நாள் மக்களுக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அவங்க கடமையை தவறினாங்க? நான் ஏங்க இப்ப இது எப்படி ஆயிடுச்சுன்னா, கள்ளக்குறிச்சியில ஒரு பிரச்சனை நடந்ததுங்க, திருப்பியும் அதே பிரச்சனை இன்னொரு ஒரு இடத்துல நடக்குது. இப்போ கள்ளச்சாராய பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. ஏற்கனவே ஒரு வாட்டி பட்டீங்க, அதை நீங்க ரெண்டாவது வாட்டி வரும்போது நீங்க திருத்திக்கிட்டீங்களா?
திருத்திக்கிட்டீங்களா இல்லையா? திருத்தல இல்ல. அங்கேயும் சாவுகள் ஜாஸ்தி ஆச்சு இல்ல கள்ளச்சாராயத்தால, ஆமாவா இல்லையா? அப்படி இருக்கும்போது இப்ப இங்க ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்பயுமே அரசியலாக்காம அதை எப்படி தவிர்த்திருக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அடுத்த மரணங்கள் நடந்திருக்காது. அதை வந்து எப்படி கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு நினைச்சிருந்தா அது நடந்திருக்காது. என்ன மீடியா எல்லாம் சேர்ந்து விவாதங்கள் பண்ணதான் ரெடியா இருக்கீங்களே தவிர அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பத்தி நீங்க யோசிக்கிறது கிடையாது. மீடியா எல்லாருமே தவிர உங்களுடைய விவாத மேடைகள்ல பேசுறதுக்கு உங்களுடைய வியூஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களே தவிர என்ன இன்னுமே வராம இருக்கிறதுக்கு வருமுன் காப்போமா என்ன பண்ணணும் இந்த அரசு அப்படின்னு அவங்களுக்கு புத்திமதியோ இல்ல ஆணித்தனமாவோ சொல்றது இல்லை. அதனாலதான் இந்த மாதிரி தவறுகள் நடக்குது. இன்னும் இன்னொரு ஒரு அலார்மிங் சொல்லிடுறேன். இப்ப மழை காலம் வரப்போகுது. போன வாட்டி எந்த அளவுக்கு மக்கள் அவதிப்பட்டாங்க, அப்படி பார்க்க போனா பிஜேபி எந்த அளவுக்கு வந்து நாங்க மக்களோட நின்றுட்டு இருந்தோம் அப்படின்றதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வாட்டியும் எவ்வளோ இடத்துல மழைநீர் வடிகால் சரி பண்றேன்னு சொல்லி மக்கள் அவதிக்குள்ளாகி இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். இது நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்துல இருந்து நீங்க முன்னாடி போய் பாத்தீங்கன்னா, இந்த தெருவுல முனையில ரைட் சைட்ல போய் பாத்தீங்கன்னா மழைநீர் வடிகால போட்டுட்டு க்ளோஸ் பண்ணாம அங்க இன்னும் அவதிக்குள்ளாயிட்டு இருக்காங்க மக்கள். இந்த மழையில எந்த அளவுக்கு மக்கள் வந்து இந்த திமுக அரசால பிரச்சனைக்கு உள்ளாவாங்கன்னு பாருங்க. மழை நிறைய பெஞ்சா இந்த வாட்டியும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்றது, நாங்க பண்ணோம், இந்த இடத்துல எல்லாம் நாங்க பண்ணோம், அந்த இடத்துல எல்லாம் நாங்க பண்ணோம்னு சொல்லுவாங்களே தவிர
இல்ல மத்திய அரசு வந்து இந்த மேடம் இந்த விஷயத்துல மழை வருது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மத்திய அரசு வந்து வானிலை ஆய்வு மையத்தின் மூலியமா வந்து சரியான தகவலை வந்து கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாமா?
அதெல்லாம் தகவல் எல்லாம் சரியாதான் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் இங்க மாநிலத்துல இருக்கிறவங்க என்னங்க பண்றாங்க?
இல்ல தகவல் கொடுத்தா தானே அவங்க வந்து
அவங்களுக்கும் தெரியும்ல, போன வாட்டி மட்டும் தகவல் கொடுக்காம இருந்தாங்களா? சரி, வானிலை ஆய்வுன்றது அடுத்ததுங்க, அது வரும்போது. ஆனா அதுக்கு முன்னாடி பண்ணக்கூடிய நடவடிக்கை எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா? எவ்வளவு வந்து குளங்கள் தூர்வாரினீங்க, எவ்வளவு ஏரிகள் தூர்வாரிட்டு இருக்கீங்க, என்ன தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கிறீங்க? தடுப்பு சுவர், தடுப்பு அது எல்லாம் அதெல்லாம் சும்மா.
மேயர் பிரியா 90% முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க.
உங்க ஏரியால மத்த ஏரியால நிகழ்ந்ததை பார்த்திருக்கீங்களா? அதுக்குதான் பதில் வேணும். எவ்வளோ தடுப்பு சுவர்கள் வந்து எழுப்பியிருக்காங்க, எவ்வளோ இடத்துல சும்மா ஒரு ஏரியை தூர்வாரணும்னா அது சும்மா கிடையாதுங்க. நாங்க வந்து ஏரி தூர்வார் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு தெரியும் அதோட கஷ்டம் எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்லிட்டு. ஒரு ஏரியை தூர்வாரணும்னா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல அங்க பணிகள் நடக்கணும், அப்பதான் அது சரியா பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அது இல்லாம சும்மா ஒரு நாளைக்கு மழைநீர் வடிகால்ல வந்து ஓபன் பண்ணி விட்டுட்டு அதுவும் மக்களுக்கு இடைஞ்சலா இருந்து நாங்க இந்த இடத்துல இருந்து வந்து குப்பையை எடுத்துட்டோம், சும்மா ஒரு 4 குப்பையை எடுத்து போடுறதுல அர்த்தம் கிடையாது. எந்த இடத்துல இருந்து வெள்ளம் வந்து வீட்டுக்குள்ள புகுந்ததோ அந்த இடத்துல எல்லாம் தூர்வாரினாங்களா? அங்க என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க? முன்னாடியே அப்ப போட் எடுத்து வச்சு வச்சிருப்பாங்களா? இத மாதிரியான விஷயங்கள் திருப்பி இந்த அரசு தப்பு பண்ணுன்றதுக்கு நாங்க சொல்ல வரோம். அதுக்கும் மக்கள் தான் வந்து
உதயநிதி ஸ்டாலின் வந்து இதுக்கு சம்பந்தமா ஒரு கூட்டம் நடத்தி பேசியிருக்காரு.
அவர் வந்த நேரம் தாங்க, அப்படி கூட சொல்லலாம். அவர் வந்த நேரம் தான் இந்த பிரச்சனை வந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா ஆமா ஆமா, அவர் துணை முதல்வர் ஆன நேரம் தானே இப்ப வந்து இந்த ஏர் ஷோல வந்து இப்படிப்பட்ட ஒரு ஒரு துர்பாகியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
உதயநிதி துணை முதல்வர் ஆன நேரமா
அவர் எதுக்கு மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாதுங்க, மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாதுங்க.
மேடம்? இதுவே ஒரு மூட நம்பிக்கை தானே மேடம். அவர் வந்ததுனாலதான் இது நடந்தது அப்படின்னு சொல்றது.
அரசோட மெத்தனம்ங்க. ஏன் சரி, அவங்க அப்பாவுக்கு தான் வயசாயிடுச்சு, அவர் யோசிச்சிருக்கலாம்ல. இவர் தான் அவங்க அப்பாவுக்கு பதிலா எல்லா இடத்துக்கும் போறாருல்ல. ஆமாவா இல்லையா?
போறார்.
போறாரா இல்லையா? எல்லாத்துக்கும் அவரோட ஃபேஸ் தானே காமிக்கிறாங்க. அப்ப அவர் போய் வந்து காவல்துறையை வந்து நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க, என்னெல்லாம் பண்ணிருக்கீங்கன்னு போய் ஆய்வு பண்ணியிருந்தா யாராவது வேண்டாம்னு தடுத்திருப்பாங்களா? ஐஏஎஸ் அதிகாரிகள் தடுத்திருப்பாங்களா? இல்ல ஐபிஎஸ் அதிகாரிகள் தடுத்திருப்பாங்களா? இல்ல செக்ரட்டேரியட்ல யாராவது தடுத்திருப்பாங்களா? இது ரிலேட்டடா இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தடுத்திருப்பாங்களா? இல்ல இல்ல, தடுத்திருக்க மாட்டாங்க. அப்ப ஏன் அந்த ஆய்வு பண்ணல? ஏன் அந்த டைம்ல வந்துட்டு போனீங்க? ஏன் அந்த ஆய்வு பண்ணல? ஏன் அந்த ஆய்வுக்கு உட்படுத்தல? நீங்க அப்ப போய் பார்க்கல. எல்லாமே மக்கள் கஷ்டப்படும் போது தான் வாக்கிங் போவீங்களா? நீங்க போய் மக்களை பார்க்க போவீங்களா? அதுக்கு முன்னாடி எல்லாம் பண்ண மாட்டீங்களா? இதெல்லாம் தான் காரணம். இதுக்கு மூட நம்பிக்கை காரணம் கிடையாது. அவங்களுடைய அலட்சியமான மெத்தனமான ஒரு போக்கு தான் காரணம்.
இப்போ அந்த மழைநீர் வடிகால் சம்பந்தமா வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து தனியே கூட்டம் போட்டு நடத்தி அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காரு.
இல்ல அதே மாதிரி நீங்க என்ன வேணா பண்ணுங்க, செயல்ல என்ன, கடைசியா சட்டியில என்ன இருக்குன்றது தானங்க விஷயம்.
தியரியா இருக்கு, பிராக்டிக்கலா இல்லைங்கிறீங்க.
பிராக்டிக்கலா என்ன நீங்க பண்ணீங்க உங்க ஏரியால இல்ல மத்த ஏரியால இல்ல அடுத்த இன்டர்வியூல கூட நீங்க எனக்கு சொல்லுங்க. இல்ல இந்த இன்டர்வியூல கமெண்ட் கூட பண்ணுங்க, காயத்ரி மேடம் இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் தூர்வாரி இருக்காங்க, இந்த இடத்துலலாம் இந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, இந்த இடத்துலலாம் தடுப்பு சுவர்கள் கட்டியிருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒரு லிஸ்ட் கொடுங்கங்க. நீங்க சொன்னது தப்புங்க, எல்லாம் எல்லா இடத்துலயும் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்கங்க, நான் ஒத்துக்கிறேன். எந்த இடத்துலயும் பண்ணலைன்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா எல்லா இடத்துலயும் எங்க நிர்வாகிகள் இருக்காங்க. இந்த மழை வந்து வெள்ளம் பாதிக்கப்படுறது எங்க நிர்வாகிகளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பொதுமக்களும் பாதிக்கப்படுறாங்க. அதனால எங்களுக்கு அந்த கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். அப்ப நாங்க மக்களோட நின்னு இருக்கோம்.
இந்த வருஷமும் வெள்ளம் வரும், இந்த வருஷமும் வெள்ளம் வரும்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு, அதற்கான ஏற்பாடுகள் நடக்கும் அப்படின்னு பண்ணணும்னு சொல்றீங்க.
சரி, இப்பயே சொல்லுதா? அப்ப ஏற்பாடுகள் பண்ணணுமா? இப்பயே பண்ணணும்ல.
வெள்ள பாதிப்பு நடந்துச்சு அப்படின்னா சரியான நிவாரணத்தை மத்திய அரசு வழங்குமா? வழங்க மாட்டேங்கிறாங்கன்னு திமுக அரசு சொல்றாங்க.
ஏங்க இந்த 60 ஆண்டு காலமாக வீட்டுக்குள்ள தண்ணி வருதுன்னா தண்ணி இருக்கிற இடம் எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிட்டீங்க இந்த திராவிட கட்சிகள்.
போராட்டம் கூட இருக்கிறாங்க.
ஏன் ஆக்கிரமிச்சீங்கன்னு கேட்டா ஏன் நீங்க நிவாரணம் கொடுக்கலன்னு கேப்பீங்களா? ஏன் முதல்ல ஆக்கிரமிச்சீங்க, ஏன் இந்த நிலைமைக்கு வந்து தமிழ்நாட்டை வந்து தள்ளினீங்கன்னு நாங்க கேக்குறோம். ஏன் அதை நீங்க சரி பண்ணுங்கன்னு கேக்குறோம். இன்னும் அதுக்கும் மேல மேல தப்பு பண்ணிக்கிட்டே போறீங்களே நாங்க கேக்குறோம். நீங்க என்ன வெள்ள நிவாரணம் கொடுத்தாலும்ங்க சரி செஞ்சிட முடியுமா? உயிரிழப்புகளையும் சரி பொருள் இழப்புகளையும் சரி செஞ்சிட முடியுமா? சென்டிமெண்டலா வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு.
அது ஒரு நிவாரணம் தானே மேடம், நிவாரணம் தானே,
நிவாரணம் என்ன தேவையோ அதோட நிவாரணம் கொடுக்க தான் கொடுப்பாங்க. ஏன் இப்ப ரீசெண்டா எங்க தலைவர் வந்து தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் லெட்டர் போட்டு ரெண்டாம் கட்ட மெட்ரோ இதுக்கு வந்து திட்டத்துக்கு வந்து 63,000 கோடிக்கு மேல நிதி ஒதுக்கிடலையா?
நிதி ஒதுக்கணும்.
என்ன கொடுக்கல? மத்திய அரசு அவங்க வேலையை கரெக்டா தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க செய்யல.
எதுக்காக நான் மழை நீர் வடிகால் சரி செய்யல, தூர்வாரலன்னுலாம் நான் சொன்னேனோ, ஏற்கனவே கள்ளச்சாராயத்துல 2 இன்சிடென்ட் நடந்துடுச்சு இந்த ஆட்சி வந்து. வெள்ளத்துலயும் ஏற்கனவே அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடந்துடுச்சு. திருப்பியும் அது நடக்கக்கூடிய அலாம் இருக்கு. அதுக்கான நடவடிக்கைகள் இவங்க பிராக்டிக்கலா எதுவும் நடக்கல. அதே மாதிரி திருப்பியும் இந்த ஏர் ஷோ மாதிரியே இன்னொரு ஒரு நிகழ்ச்சியும் இவங்க நடந்ததுன்னா என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இது வந்து பொதுமக்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு அரசா இருக்கு. பொதுமக்களை பத்தி கவலையே படாத ஒரு அரசு. உங்களால டூ வீலர்ல ஹெல்மெட் போடாம போக முடியுமா? இப்போ முடியுமா?
போக முடியும்.
முடியாதுல்ல.
முன்னாடி இருக்கவங்களும் போடணும், பின்னாடி இருக்கவங்களும் போடணும்.
போடணுமா? அப்ப அங்க நின்னு பிடிக்கிறீங்கல்ல, டிராபிக் போலீஸ் வந்து நின்னு பிடிக்கிறீங்கல்ல, ஏன் அந்த டிராபிக் போலீஸ் ஒருத்தர் கூட அன்னைக்கு நம்மளால அங்கேயும் இங்கேயும் மட்டும்தான் வெள்ளை சட்டையை பார்க்க முடிஞ்சது? ஏன் அங்க இல்ல? அத்தனை டிராபிக் போலீஸை நீங்க இங்க கொண்டு வந்திருக்கணும்ல, ஏன் கொண்டு வரல? அப்பெல்லாம் எங்க போனாங்க? ஏன் அப்ப வந்து மக்கள் கிட்ட இருந்து பைசா வாங்க முடியாதுன்றதுனால அங்க வந்து வேலை செய்யலையா அவங்க? இப்ப 15 லட்சம் பேர் மக்களுங்க, எவ்வளவு பேர் நீங்க வந்து இறக்கியிருக்கணுங்க? போலீஸ் மக்களை எவ்வளவு பேர் இறக்கியிருக்கணும்? அப்ப நீங்க ஏன் அதை பண்ணல?
குறைஞ்சபட்சம் ஒரு 5000 பேராவது இறக்கியிருக்கணும்.
அதுக்கும் ஜாஸ்தி நீங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க போய் மிலிட்ரியிலயோ இல்ல டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்லயோ நீங்க போய் கேட்டிருந்தா அவங்க ஆளு தரமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்களா?
கண்டிப்பாக கொடுப்போம்.
2 பேரும் சேர்ந்து அதை பண்ணியிருந்திருக்கலாமே. இவங்க போய் அதுக்கு வந்து ஆனா அத்தனை எதுவும் பண்ணியிருக்கலாமே. ஏன்னா யாரோட இலாக்காலையும் யாரும் போய் மூக்க நுழைக்க மாட்டாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன, நம்ம தான் அதை வந்து அப்ரோச் பண்ணி நம்ம தான் கேட்கணும். என்ன நடக்கிறது என்னவோ வானத்துல தான், ஆனா அந்த அந்த பகுதிக்கு உட்பட்ட இடம் வந்து நம்மளோட மாநிலம் தானே. ஸோ இந்த அரசு தான் அதை வந்து சரியா பண்ணியிருக்கணும். இந்த அரசு இதே ஏன்னா நம்ம ஏன் வந்து இந்த அரசை வந்து சும்மா குறை சொல்லணுன்றதுக்காக சொல்லலை. இது என்ன மாதிரியான நிகழ்வுகள் பல்வேறு விஷயங்கள்ல நடந்திருக்கோ அதை வச்சு கொலேட் பண்ணி தான் நம்ம இதை பத்தி பேசுறோம்.
இந்த ஏர் ஷோவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் வரப்போகிற மழைநீர் நிவாரண விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் திமுக அரசை பாஜக வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறத வச்சு எடுத்துக்கலாமா?
பிரதர், நீங்க திருப்பி இந்த விமர்சனத்துக்குள்ளேயே போறீங்க. நான் விமர்சனத்துக்காக சொல்லல, மக்களோட கஷ்டத்தை நாங்க சொல்றோம். நாங்க விமர்சனம் வந்து எப்பயுமே பாஜகவை பார்த்தீங்கன்னா மக்களுடைய நல்ல விஷயத்துக்காகவோ மக்களுடைய கஷ்டத்துலயோ நாங்க விமர்சனம் பண்ணக்கூடிய ஆட்கள் கிடையாது. நாங்க ஒரு விஷயம் பேசுறோம், நாங்க ஒரு விஷயம் சொல்றோம்னா நாங்க நல்லதை எடுத்து சொல்றோம், அவ்வளவுதான்.
நல்லதை எடுத்து சொல்றீங்க.
இது விமர்சனம் கிடையாது.
திமுக அரசு வலிமையா திமுக அரசுக்கு வலிமையாக வலியுறுத்துறீங்க.
திமுக அரசுக்கு அவங்க என்ன மாதிரியான அரசாங்கம் தமிழ்நாட்டுல நடத்திட்டு இருக்காங்கன்னு நாங்க எடுத்து சொல்றோம், அவ்வளவுதான். இதுல நாங்க அரசியல் பண்ணல, எங்களுக்கு அவசியமும் கிடையாது.
நம்மிடையே இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.